சட்டமோனி சட்டமோனி
மோனி
சட்டமோனி சட்டமோனி அங்க போராக்கரோ ஆண்டு வார.
மோனி ஆண்டு வாரா. ஆமா ஆமா.
இந்த ஆதிவெள்ளை என்ற கையிலேங்கில் ஆண்டவன் சிவபெருமாள் அம்மையான பார்வதியோடு மூவர்கள் முனிவர்கள் 33 கோடி ரிஷிமார்கள் நாரதர் நல்முனிவர் நல்ல கலகோட்டு மாமுனிவர் வானவர்கள் தானவர்கள் மறையோர் கெம்புடர் கிடநாதர் கிண்ணறியாத நாதர்கள் அகஸ்தியன் புலதிஸ்தன் அழகு கொம்பு மாமுனி அட்டமுனி சட்டமுனி கோராக்கர் திருவள்ளுவர் புலிப்பாணர் சித்தர் ஏக்கர் என்று சொல்லக்கூடிய 33 கோடி தேவர்களோடு முக்கணம் கையிலெங்கிலே ஒருவருக்கின்றார்.
சரி. ரிஷிமார்கள், ஆமா. சரி. ஆமாம்மா. நாதர்கள், ஆமா. கோராக்கர், சரி. சொல்லக்கூடிய, சரி. ஏய், பிரம்மனோடு சரஸ்வதி, இந்திரன் இந்திராணி, பச்சமா லட்சுமி, யமதர்மராஜ மன்னன் ஆண்டு வருகின்றார்.
பிரம்மலோகத்துல யார் இருக்கா? இந்திரலோகத்துல, வைகுண்ட லோகத்தில, யமலோகத்தில இப்படிலாம் ஆண்டு வரக்கூடிய வேளையில் அந்த ஆண்டவனான சிவபெருமாள் ஈரேழு 14 உலகத்தில் அன்படைத்து எப்படிப்படி இழக்கிறார் தெரியுமா?
வேளையில் சரி படைத்து எப்படி
ஆளாக்கு இதனை எடுத்தார், அகிலமெல்லாம் அடி இழந்தார்.
படியளந்தா தகதா தக தக சுந்தஜுனா,
மான்படி தினை எடுத்த மாநிலவை படி இழந்தார்.
படியளந்தா லட்சும் தக தக சுந்தஜுனா, தினையே எடுத்து தினையே எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார்.
உலகே நல்ல
தினையே எடுத்து
சிறிய ஓய சிற்றெரும்பு பெரிய உருவம் அதையானை எல்லா நல்ல ஜீவனுக்கு இறைவனோமை படியிழந்தார்.
மலையானை லட்சும் தக தக சுந்தஜுனா, படி இழந்தா கணத்தா கண கண கணத்தா சிவபேருமாய சிவபேருமாய
ஆண்டே வேணார் சிவபேருமாய் சிவபேருமாய் அப்பேடியே
படி இழந்தார்.
சிவபேருமாய்.
சிவபேருமாய.
இந்த ஆண்டவன் சிவபெருமாள் ஈரேழு 14 உலகத்தில் ஆண் படைத்து அந்த ஈரேழு 14 உலகத்துல எல்லா ஜீவனையும் படைத்து ஆளாக்கு தனை எடுத்தார், அகிலமல்லான் படி இழந்தார்.
சரி. படைத்து சரி. ஆம்படி இழந்தார்.
மான்படி தனை எடுத்தார், மாநிலமை படி இழந்தார்.
சரி.
உலக்கு தனை எடுத்தார், உலகமெல்லாம் படி இழந்தார்.
படி இழந்தார்.
ஏன்னா பகவானுக்கு அதுதானே வேலை.
அவளுக்கு டியூட்டியா தானே?
என்னப்பா
இல்ல அவருக்கு டியூட்டியா தானே?
ஒரே இங்கிலீஷ் தானே, அப்போ தமிழே கிடையாது.
அம்மா கிடையாது கிடையாது.
அந்த ஆண்டவன் சிவபெருமாள் அகில உலகமெல்லாம் ஆண்டவன் பகவான் படியிழந்து கைலாசம் வரும் பொழுது ஆதி சக்தியான பார்வதியானவள் எப்போதுமே பாத பூஜை பது வழக்கம்.
என்ன? சரி. ஆனவள் ஆமா.
பாத பூஜைன்னா என்ன பண்ணுவா?
பாத புருஷன்னா பகவான் வரும்போது எதிர்பார்த்து இருப்பா.
சரி,
இருப்பான்.
தங்க தாம்பரத்தை கையில் எடுத்து பகவானை அதில் நிறுத்தி செம்பு சலம் கொண்டாந்து பாதத்துல ஊத்தி பூமலர் அள்ளி பாதத்துல போட்டு உள்ள வாருங்க சுவாமின்னு கையெடுத்து வணங்குவா.
எடுத்து ஊத்தி போட்டு வணங்குவான்.
அன்றைய தினத்திலே பார்வதி மௌனமா உட்கார்ந்திருக்கிறா.
ஆமா.
ஆண்டவன் பகவான் வந்தாரு.
என்ன என்ன
ஏ அம்மா ஏ பார்வதி, ஒரு நாள் இல்லா திருநாளா உமையவள பார்வதியே மௌனமாக இருப்பதென்ன மாயனோட தங்கையரே கோபத்தோடு இருப்பதென்ன கோபத்தோடு ஏ கோபால
பதனை கையறை பதனே இருப்பதனே தங்கையரே
ஏ பேசாமல் இருப்பதென்ன பெருமாளோட தங்கையரே என்ன வேணும் ஏது வேணும் என்ன வேணும் ஏது வேணும் என்னிடத்தை சொல்லிடாமா.
தனே கையறை யாரு வேணும் சொல்லிடமா.
ஏ பார்வதி, ஒரு நாள்ல என்ன என்னான்னு அமட்டுது என்ன
என்ன இல்ல என்னங்கிறேம்மா.
என்ன என்னம்மா? பார உலகமெல்லாம் பகவான் படியிழந்து வரேனம்மா.
சரி.
படியிழந்து வரும்போது பார்வதி எப்போ சிரிச்ச முகமா இருப்பியே, ஏன் இன்னைக்கு ரொம்ப கோபமா இருக்கிற?
என்னம்மா என்னையா செய்ய சொல்றீங்க, என்னையா செய்ய, அப்படிதான் இருக்க வேண்டிய இருக்கு.
சரி
எப்பொழுதும் ஒண்ணு போல சந்தோஷம் இல்லை, நீங்களும் வரவங்க காங்கல, அதான் அப்படி சந்தோஷமா திருப்பான்னு இல்லாம இருக்கேன்.
சரி மனிதயா அப்படியா?
ஆமா.
எம்மா பார்வதி, பார உலகமெல்லாம் படியிழந்து வரேனம்மா, ஏன் மௌனம் அப்படின்னு கேட்டாரு.
என்ன? சரி. ஆமா.
பார்த்தாள் பார்வதியானவள் பகவானை பரம்பொருளே, பார உலகமெல்லாம் படியிழக்க போறீங்களே சுவாமி, எல்லாத்துக்கும் படி இழந்தாச்சா?
என்ன? என்ன? சரி. எல்லா சிவனுக்கும் படி தான் இருக்கேன்.
சரி
எறும்புல இருந்து யானை வரை 84 கோடி சிவசுந்தருக்கெல்லாம் ஆண்டவன் படி இழந்து அப்படியே கைலாசம் வந்துகிட்டே இருக்கிறேம்மா.
சரி. பகவானே, ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
காலில் வரக்கூடிய சூரியனும் இரவுல வரக்கூடிய சந்திரனும் யாரு?
காலையில வரக்கூடிய சூரியன் என் வலதுகண், இரவுல வரக்கூடிய சந்திரன் என் இடதுகண்.
சரி, வலதுகன் சூரியன், இடதுகன் சந்திரன்.
சந்திரன்
இருட்டும் நானே, ஒளியும் நானே, ஈரேழு 14 உலகமே நானே.
நானே நானே.
தூணாக துரும்பாக எறும்பாக கரும்பாக மணியாக ஒலியாக அனைத்தும் நான் தான்.
சரி. ஆமா.
எம்மா ஏ பார்வதி, நான் அசைந்தாதான் உலகத்துல எல்லா ஜீவனும் அசையும், இல்லைன்னா ஒன்னும் அசையாது.
என்ன? அசையும் அசையும். முடியாது முடியாது.
அதனால எம்மா ஏ பார்வதி, ஏடி ஏடி பார்வதி, என்னுடைய வார்த்தைகள் வலது கண் சூரியண்டி, இடது கண் சந்திரண்டி, இருட்டோ நான் தாண்டி இருட்டோ இந்த ஒலியோ அப்படியே ஏ ஒலியோ நான் தாண்டி ஏடி ஏடி பார்வதியே, தூணாக துரும்பாக எறும்பாக கரும்பாக மணியாக ஒலியாக அனைத்தோ நான் தாண்டி.
என்ன? ஆமா. சந்திரண்டி தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி தாண்டி ஆகை யாகை தாண்டி.
எம்மா ஏ பார்வதி, எல்லாமே நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி பார்த்தா, எல்லாமே அவர்தான் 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 என்றாரே, நான் எனது என்ற வார்த்தைக்கு இன்னைக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இவர்தான்றாரே, அப்படி என்னதான் கண்ணு திறந்துக்கிட்டு காட்டுதாருன்னு பார்ப்போமே என்ற ஆதி சத்தியான பார்வதியானவள் பகவானுக்கு பின்னாலே வேகமாக போறாளே, வேகமாக விமலந்தேவியா
என்னங்க என்னங்க? அப்படியா பகவானே? சரி என்றாரு. ஆமா ஆமா. சரி. என்னத்தான் பாப்பமே ஆனவள் போராளே பார்வதியா
அடே வேகமாக போறாளே
போராளே
விமலந்தேவி பார்வதியா பகவானுக்கு பின்னாலே இரு கரங்களை தான் எடுக்காள.
பார்வதியா பின்னாலே
பகவான் கண்களே மூடுவாளா.
எடுக்காளே மூடுவாளா
அவ எட்டோட எட்டு நாளா எட்டு நாளா கண்ணத்தானே
எட்டு நாளா நாளா எடுக்கலையே.
ஏ கண்ணை மூடி நிக்காளே, அவ காத மூடி நிக்காளே, வாயே திறக்கலையே, வாயே திறக்கலையே, மறுவார்த்தை பேசலையே,
ஆளை ஆளை திறக்கலையே விசலையே.
வாயை திறக்கவில்லை, மறுவார்த்தை பேசவில்லை.
சரி.
ஆதி சத்தியான பார்வதியானவள் அப்படியே மௌனமா உட்கார்ந்திருக்கிறா.
ஆனவள் சரி.
உடனே எட்டோட எட்டு நாளா பகவான் பின்னாடி போனா இரு கரங்களை எடுத்து பகவான் கண்ணை மூடிக்கிட்டா.
சரி.
கண்ணை மூடி உலகத்தை பார்த்தா உலகம் எப்படி இருக்கு?
ஒரே இருட்டா இருக்கும். ஆமா, இருட்டு மயமா இருக்கும்.
சரி,
இருள் மயமா இருக்கு. ஆமா
8 நாளா பார்வதி கையை எடுக்கவே இல்லை.
இல்ல இல்ல.
உடனே ஆண்டவன் பகவான் பார்த்தாரு, எம்மா ஏ பார்வதி, என்ன பார்வதி கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிற?
சரி. என்ன இல்ல, நீங்க எல்லாம் நான் தான் நான் தான் சொல்றீங்களா ஐயா?
சரி,
நான் கண்ண முடியாச்சு, இவன் எப்படி வெளிச்சத்துல குடிக்கணும் பார்க்கணும்ல ஐயா?
ஆமா. ஆமா,
இந்த பாரு பார்வதி, என்கிட்டலாம் போட்டி போட்டு ஜெயிக்கவே முடியாது.
என்ன
முடியாது முடியாது.
அப்படியா?
ஆமா பார்வதி, அப்படி ஜெயிச்சுன்னு நினைச்சு வைக்க ஒத்த காத்துறது கீழே வச்சிருந்தேனா
ஏ என்ன
எதுக்கு?
அப்படியா?
என்ன
அப்படி அடுத்து வைங்க பாப்போம். நீங்க
முதல்ல என்ன கண்ணை திறந்துக்கிடுதேனா ஜெயிச்சு காமிக்கியா வெளிச்சம்.
இப்ப நான் ஜெயிச்சு காமிங்க. ஆ
அதனால என் வாழ்க்கையில ஜெயிக்க முடியல, நீ என்னதை ஜெயிச்ச?
ஏ பிறகு என்ன?
பார்வதி கண்களை மூடிக்கொண்டு உட்கார்ந்துருக்கிறியே,
சரி. அம்மா விலகுனா.
நேரம் தெரியல உனக்கு. எம்மா ஏ பார்வதி, இங்க வா பார்வதி.
ஏய் வந்துட்டேன்.
முதல் தூணம்மா எட்டோட எட்டு நாளா கைய தானாவா எடுக்கலையே.
சரி. ஆமா. கலையே எடுக்கலையே கட்டழகி பார்வதியா
ஏ
எடுக்கலையே.
ஏ எட்டோடா எட்டு நாளா
எட்டு நாளாய்
எட்டு
நாளாய்
ஈஸ்வரியா
பார்வதியா 8 நாளாய்.
அப்படி ரைட்டு.
ஆமா.
நம்ம பிரியா சொன்ன மாதிரி அற்புதம். உடனே பார்த்தாள் பார்வதியானவள், எம்மா ஏ பார்வதி, 8 நாளா கையெடுக்கலையே, ஏன் கையெடுக்கல அப்படின்னா?
என்ன என்னங்க? ஆமா.
உடனே பார்த்தார் அந்த ஆண்டவன் பகவான், கையை எடு எடுக்காம இரு, நான் கண்ணு திறக்காம இருக்க மாட்டேன்.
சரி. ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் போட்டிக்கு மக்கள் எல்லாம் ஓடி ஓடி பாக்குறாங்க.
சங்கடப்படுவாங்க.
8 நாளா மக்கள் எல்லாம் திண்டாடுதாங்க.
சரி.
லைட் இருந்தாலே திண்டாடுவான், இதுல லைட் வேற இல்லையா,
ஆமா. லைட் இல்லாம வந்தா சங்கடம் தான் படுவாங்க.
ஒரே இருட்டா இருக்கா. அங்க ஓடுதாங்க இங்க ஓடுதாங்க, அதை புடுங்குறாங்க இதை புடுங்குறாங்க, மணி தெரிய மாட்டேக்கு, விடியவும் மாட்டேக்கு, அடையவும் மாட்டேங்கிற இருட்டாவே இருக்கிறது.
ஒன்னும் நடக்கல. மொத மணி தெரியணும்.
என்னப்பா மணி பக்கத்துல மணி ஆனதுன்னா உட்கார்ந்துருக்கிறாரு.
பக்கத்து வீட்டு மணியை கூப்பிட்டா வர முடியாது.
சரி
இது கடிகார மணி தெரியணும்ல.
அம்மா
அது சரி.
வெளிச்சம் இருந்தாலும் கடிகார மணி தெரியும், இதான்
தெரியும்
யோ, அந்த காலத்துல
தெரியாது.
தெரியாதுல.
கெடியார யாதியா? அந்த காலத்துல கெடியாரமே கிடையாது.
ஆமா.
வானத்தை பார்த்து தான் மணியை சொல்லுவாங்க. இப்ப மணியை பார்த்து தான் நம்ம கூட கண்ணு தெரியாம இருக்கிறோம்.
சரி. ஆமா, அது சொல்ல முடியல இப்போ.
அது சரி. அது மாதிரி ஆதிசக்தியான பார்வதியானவள் அந்த ஆண்டவன் பகவான் பார்த்தாரு.
சரி. என்ன என்னங்க?
எம்மா ஏ பார்வதி, அதாவது நெற்றிக்கணை திறந்தார்.
சரி
ஈரேழு 14 உலகத்துக்கெல்லாம் வெளிச்சத்தை கொடுத்தார்.
சரி.
அந்த வெப்பமானது பார்வதி மேல பட்டு அவளுக்கு வேர்வை ஆறாக கொட்டுகிறது.
பட்டு சரி.
உடனே பகவான் சடாம் எடுத்து வேறு வேத ஒட்டி, எம்மா ஏ பார்வதி, ஒன்றோ ஒன்றாண்டே உடைய
ஜோட்டி என்ன உடைய வேணும் நான் தாண்டி,
ஒன்றோ ஒன்றாண்டே உடைய தாண்டே,
ரெண்டோ ரெண்டாண்டே
ஈஸ்வரனும் நான் தாண்டி,
ரெண்டோ ரெண்டாண்டே ஈஸ்வரோ தாண்டே,
மூணோ மூணாண்டே முக்கண்ணனோ
முக்கண்ணனும் நான் தாண்டி,
மூணோ மூணாண்டே முகனோ தாண்டே,
நாலோ நாலாண்டே நாலு திசைகளுமே நான்
இசைகளுமே நான் தாண்டி,
நாலோ நாலாண்டே நாலு திசைகளோ நான் தாண்டே,
ஐந்தோ ஐந்தாண்டி அஞ்சு பஞ்ச பூதங்களும் நான் தாண்டி
புதமும் நான் தாண்டி,
ஐந்தோ ஐந்தாண்டே பஞ்சபூதமோ நான் தாண்டே,
ஆறு நல்ல ஆறாண்டி ஆறாண்டி
ஆராண்டி ஆராண்டி
ஆறாண்டே ஆறாண்டே
நீ யாருன்னு கேளாண்டி கேளாண்டி, என்னை யாருன்னு கேளாண்டி,
ஏழாண்டி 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 ஏழாண்டி
ஆறு ஆறாண்டே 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 ஆறே கேளாண்டே கேளாண்டே
ஆமையா போடையா ஆண்டி ஆண்டி
நான் யாருன்னு
ஆறே கேளாண்டே
ஏ ஏழு நல்ல ஏழாண்டி ஏழாண்டி
ஏழாண்டி ஏழாண்டி
ஏழாண்டே ஏழாண்டே
ஏழாண்டி ஏழோ பங்காளனோ நான் தாண்டி நான் தாண்டி, ஏழோ பங்காளனோ நான் தாண்டி.
நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி
ஏழாண்டே ஏழாண்டே ஏழாண்டே
ஆமாண்டி சொல்லாண்டி ஆமா ஆமா.
ஏ பார்வதி, 8 8 ஆண்டு ஈஸ்வரன் நான் தான், 9 9 ஆண்டு 9 நவக்கிரகங்களும் நான் தான், 10 10 ஆண்டு உனக்கு படியிழக்க பகவானு நான் தான், பத்வானும் நான் தான்.
என்ன? சரி, நான் தான் நான் தான். அப்படியா பகவானே?
அப்படியேதான் என்னை பரிசனை போட்டு பார்த்து நீ மறுபடி மறுபடி நீ சாபத்துக்கு ஆளாவுத.
சரி, அப்படிலாம் சொல்லாதீங்க இங்க.
இவர் எப்படி சொல்லணும்ன்ற?
அப்படிலாம் சொல்லிட்டீங்கன்னா தாங்க முடியாதுங்க.
அடே எங்க அப்பா செய்தெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்துருக்கிறிய.
வேற என்னங்க செய்ய?
ஏ பார்வதி, என்னை பரிசுன்னு போட்டு பார்த்ததுனாலே கம்பை ஆட்சி கம்பை காமாட்சி பிறப்பாய் போ.
என்ன? சரி, ஓ, நான் அங்க போயிட்டோம்னா உங்களுக்கு பணியோட பூஜைகள்லாம் சரி அறியா?
எனக்கு ஒரு வடையும் வேண்டாம்.
பணிவடையா? என்ன பணிவடை?
பனி வடலப்பா, பனிப்படை.
பணி செய்யறியா? நீ ஒன்னும் செய்ய வேண்டாம்.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
நீ எங்கேயும் போ. நீ எங்க போனா எனக்கு என்ன?
அப்படிலாம் உங்க வாயினால சொல்லாதீங்க. நான் போனா உலகமே தாங்காதுங்க.
ஆமா, பெரிய அரிசின்றது.
நான் இல்லாம நீ உங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது, நீங்க இல்லாம எனக்கு ஒண்ணும் செய்ய முடியாதுங்க.
சரி, யோ நானே ரிட்டையர்ட் ஆகிறேன், நீ வேற சும்மா இரு.
இல்லைங்க, கைலாசத்துல பகவானும் பார்வதி.
அதைத்தான் சொல்லுதேன். வராம இருக்கிறேன். 12 வருஷம் கழிச்சு ஏகாம்பர நாதரை வந்து உன்னை கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் நீ கம்பி ஆட்சி இரு என்று சொல்லி சாபத்தை கொடுக்க ஆயிரத்தி சொர்க்கத்திலே அரசரும் காமாட்சி என்ற பெயரோடு இருக்க மறுபடி பகவான் சென்று ஏகாம்பர நாதரா போய் பார்வதி காமாட்சியை திருமூட்டி அந்த ஊர்ல காஞ்சி காமாட்சி என்ற பெயரோடு காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சியோடு இருக்க அந்த ஆண்டவன் சிவபெருமாள் பார்வதி உடம்பிலிருந்து விழுந்ததே வேர்வை துளிகள் அது அப்படியே பிரித்து விட்டிருக்கிறார்.
அப்படியா? கொடுங்க இருக்கு. சரி, இருக்கு. என்ன? ஆமா, சரி, என்ன?
பூலோகம் தன்னதிலே உங்க சத்தத்தை வேகா,
அப்பா
உங்க சத்தத்தை வேகா,
அப்பா
ஒன்றாங்கடல் ஓர்கடலா,
ஓகடலா
ஆமா ஆமா, ஏ ரெண்டாங்கடல் ஒப்பு கடல், மூன்றாங்கடல் மோர் கடலா, நாலாங்கடல் அல்ல கடல், ஐந்தாங்கடல் அலை கடலா, ஆறாங்கடலை கடலா, எப்பா ஏழாங்கடல் மது கடலா, அங்கே எட்டாங்கடல் தெட்டு கடல், ஒன்பதாங்கடல் ஓவர் கடலா, அங்கே பத்தாங்கடல் பால் கடலா, பத்தாங்கடல் பால் கடலா, அந்த பால் கடலுக்கே அப்பாலே
கடலே தலாய் கடலே தலாய் தலாய் தலோ கடலே தலாய் தலாய் கடலோ அப்பாலே அடே
பால் கடலுக்கு அப்பாலே ஏற்ற சந்திரகிரி என்ற வனம் இருக்கிறது.
சரி.
சந்திரகிரி என்ற வனத்திலே யார் ஆண்டு வருகிறார்?
யார் யாருமா?
நாகங்கெல்லாம் குடியிருக்கக்கூடிய இடம் நாகலோகப்பட்டணம்.
நாகலோகப்பட்டணம்.
யாரோ வீடு கட்ட யாரோ குடியிருந்தாங்களாம்.
ஆமா, அப்படின்னா
கொத்தனார் வீடு கட்டினார், சித்தாள் இருக்க மாட்டாரு.
சரி.
ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு எத்தனை பேர் தேவைப்படுறாங்க?
ஆமா, நிறைய பேர் தேவைப்படுவாங்க.
கொத்தனார் வேணும், சித்தாள் வேணும், ஆசாரி வேணும், பூசாரி வேணும்.
ஆமா, பூஜாரி முத தேவை.
யோ, பூசாரி ஃபர்ஸ்ட் தேவை, லாஸ்ட்ல அவர் தான் வேணும்.
அப்பதான் வீட்டுல போய் குடியிருக்க முடியும். ஆ ஆமா ஆமா.
பால் காய்ச்சும் போது பூசாரி வந்து பாலை காய்ச்சுவாரு.
சரி.
பாலை காய்ச்ச முடியும் ஓம கொண்டு வளர்ப்பாரு.
வளர்க்கணும்ல.
ஆமா, ஓம வளர்க்கணும்.
அப்பதானே உன் கொலையை வளர்க்க முடியும்.
ஆமா
பிறகு ஆமா ஆமா,
சாம்பார் ஜாதம்
எப்பா
நல்லா சாப்பிடலாம்.
நல்லா நல்லா சாப்பிட்டீங்களா ஐயா?
பிரமாதம்.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
அப்படி இருக்கும் பொழுது அத மாதிரி அந்த ஆண்டவன் சிவபெருமாளுடைய அம்சத்தில நாகங்கள்லாம் குடியிருக்கக்கூடிய நாகலோக பட்டணம்.
ஆ என்ன? ஆ சரி.
அந்த சந்திரகிரி வனத்திலே யார் ஆண்டு வருகிறார்?
யார் யாருமா?
நாகலோகராஜ பட்டணத்திலே நாகராஜ நாகக்கண் நலமுடனே இருக்கிறார்கள்.
சரி.
அந்த நாகராஜ நாகக்கண்ணியம் மன்னவேரும் தேவியும் மாதேவி தேவி மகிழ்ச்சியோட ஆண்டோ வர
என்ன? தேவியுமா தேயுமா ஆண்டு வரா
அப்படி ஆண்டு வரும் நாளையிலே சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, மண் இருக்கு, மனை இருக்கு, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு இருக்கு, அங்க ஏராளமா சொத்து இருக்கு,
இலே இருக்கு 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 இருக்கு
ஏராளமா சொத்து,
சொத்து இருக்கு
அங்க ஏழு கோலம் பிறவே இருக்கு,
பரவேருக்கு
ஏராளமா சொத்து இருக்கு,
இருக்கு
ஏழு கோலம் பிறவே இருக்கு, மண்ணாலே குறையும் இல்லை, மனையாள தாழ்வும் இல்லை, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அங்க அடுக்க மத்த வீடு இருக்கு,
இருக்கு மெல்லை மெல்லை இருக்கு இருக்கு.
அங்க ஏராளமா சொத்து இருக்கிறது, ஏழு குலத்து பிறகு இருக்கிறது.
ஆமையா இருக்கின்றது.
நாகலோக பட்டணத்தில நாகராஜ நாகக்கணி நலமுடனே ஆண்டு வரார்கள்.
ஆமாம். சரி.
இங்கிட்டு வந்து இப்படி உட்காந்தானே சேர் போட்டு. ஏம்மா, ஏ பெரியம்மா,
ஓ
எல்லாம் அங்க உட்காந்துருக்காவ.
கவனிக்கல.
அதுதானே.
ஆ என்ன
ஏ ஆத்தா, பிள்ளை இல்லாத வீட்டுக்கு யாரு வருவாங்களா?
வரமாட்டாங்க, ஒருவரும் எட்டி பார்க்க மாட்டாங்க.
முதல்ல இல்லாத வீட்டுக்கு யாரு வருவாங்களா? நேற்றுக்கெல்லாம் எங்க அப்பா மீட்டிங்குக்கு போனாரு.
என்னம்மா?
எங்க அப்பா, எங்க பெரியப்பா
ஆ எங்க போனாரு?
பெரியப்பா
மீட்டிங்.
என்ன மீட்டிங்கு?
மீட்டிங்கா?
எங்க பாட்டிக்கு காது குத்து.
எப்ப காது ஊத்தா?
சரி.
ஆமா,
எதுக்கா மீட்டிங்கு?
அது பணவரம் போயிருக்காங்க என்ன?
அதனால எல்லாரும் வந்துன்னு சொல்லி மீட்டிங் போட்டு உட்காந்து பேசினாரு.
சரி.
சேர் தான் தூக்கி போட்டிருந்தாரு, அவர் மட்டும் தான் உட்காந்து பேசியிருந்தாரு.
ஐயா
ஆ பாட்டி உன் வீட்டுக்கு போயிருக்கா, உன் வீட்டுக்காரி கூப்பிட.
பாட்டிக்கு தானப்பா பேச போறோம், பாட்டிக்கு தானே பேச போறோம். ஆ ஆ பிறகு என்ன?
பாட்டு கரெக்டு, பாடிட்டு தானே பேச போறோம். அது மாதிரி அந்த ஆதிவெள்ளி என்று கையிலேயே ஆண்டவனாக படைக்கப்பட்ட ஜீவன்கள் நாகலோகத்திலே நாகராஜனாக நலமுடனேயே ஆண்டு வரார்கள்.
சரி, வர்றார்கள்.
அப்படி ஆண்டு வரக்கூடிய வேளையில அவர்களுக்கு எல்லா வசதியும் இருக்கிறது.
அப்படி என்னென்ன வசதிலாம்?
என்னையா வசதி?
ஆ
அது இருந்தா இது இல்லை, இது இருந்தா அது இல்லை, பணம் இருந்தா குணம் இல்லை, குணம் இருந்தா பணம் இல்லை.
ஆமா. ஐயய்யா.
வீடெல்லாம் நீட்டா வச்சிருப்போம்.
சரி,
அங்க வானா வரமாட்டுக்கா லட்சுமி.
எந்த கேட்டு லட்சுமி கூட்டம் படகுன்னு வந்துருவாளே.
ஐயோ அந்த லட்சுமி இல்லையா, துட்டு லட்சுமி.
பிறகு துட்டு லட்சுமியா?
சொல்லாம வீடை கழுவ மாட்டாங்க, வாசப்படி தொளிக்க மாட்டாங்க, கோலம் போட மாட்டாங்க, அடுப்பை கூட துடைக்க மாட்டாங்க.
சரி,
அவன் வீட்டுல லட்சுமி குடி இருக்கா,
போய் தங்குதா
வெளியே வரமாட்டா.
தங்கிட்டு வரமாட்டுக்கா. அங்க
வரமாட்டக்கா.
ஆமா.
ஆளுக்கு தான் அவளுக்கு நிறைய பிடிக்குமா.
ஆமா, சாதிக்கத்தான் செய்தான்.
நான் பார்த்து நீ வரலன்னா போ அப்படின்னு கதவை அடைச்சிட்டேன்.
ஆமா,
சரி,
பின்வாசல வந்து நிக்கா
யாரு?
யாரு?
லட்சுமி.
லட்சுமியா? போன் போட்டியோ?
என்னப்பா?
இல்ல போன் போட்டியோடாங்க.
ஆமா, சட்னி அரைச்சு கொண்டு வர உனக்கு.
அது சட்னி ருசியா இருக்கும்ல அம்மா.
சட்னியோ வடையோ.
அதானே. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் அந்த ஆதிவெள்ளி என்ற கையிலே ஆண்டவனாக படைக்கப்பட்ட ஜீவன்கள் நாகலோகத்தை ஆளக்கூடிய நாகராஜன் அயக்கண்ணியும் நலமுடனே ஆண்டு வரார்கள்.
என்ன? சரி, ஆமா. சாப்பாடு
அப்படி ஆண்டவாரோ நாளை
இலே இருக்கு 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 இருக்கு
சொத்து இருக்கு, சோமே இருக்கு, மண்ணே இருக்கு, மனையே இருக்கு, அப்படி ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்கு மெத்த வீடு இருக்கு, இங்க ஏராளமா சொத்து இருக்கு, ஆமாடி ஏராளமா,
சொத்து இருக்கு,
அங்க ஏழு கோலம்
துறவு இருக்கு.
ஏன் கணவராஜமன் மழை பெய்ந்த முத்தத்திலே எனக்கு மண்ணளைய பிள்ளை இல்லையே, இந்த நிலோடத்து தண்ணீரிலே எனக்கு நின்னளைய பிள்ளை இல்லை, ஐய கறிக்கரைக்கும் தேங்காயில எனக்கு கையேந்த பிள்ளை இல்லை, நம்ம நந்தவனம் தோட்டத்திலே ஐய நாலு பூவு பறிப்பதற்கு நாதா ஒரு பிள்ளை இல்லை, அந்த மல்லியப்பூ தோட்டத்தில மல்லியப்பூ தோட்டத்தில எனக்கு பூ பறிக்க பிள்ளை இல்லை.
மன்னா இல்லை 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 திலே தோட்டத்திலே பிள்ளையிலே
அப்படி ஐயா பூசணிக்கா தோட்டத்தில எனக்கு பூ பறிக்க பிள்ளை இல்லை.
இல்லை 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 இல்லை
கத்தரிக்காய் தோட்டத்தில எனக்கு காய் பறிக்க பிள்ளை இல்லை. அவரக்காய் தோட்டத்தில எனக்கு விளையாட பிள்ளை இல்லை. நம்ம கொய்யா பழம் தோட்டத்தில,
இல்லை இல்லை
கொய்யாப்பழம்
கொய்யா பழம் தோட்டத்தில விளையாட குழந்தை ஒன்று இல்ல சுவாமி.
தோட்டத்திலே இல்லை மன்னா.
கொய்யாப்பழம் தோட்டத்திலே
ஆமா ஆமா.
தோட்டத்திலே
என்ன என்ன?
கொய்யால கொய்யா
ஆமா
ஆமா.
கொய்யா பழம் தோட்டத்துல தானே பிள்ளை இல்லாம இருப்பாங்க.
கொய்யா. ஆமா
வேறவு.
அப்புறம் என்ன கொய்யா பழம் இல்லாம அப்புறம் உங்க ஐயாவா?
ஆமா, இல்ல பழம் பறிக்க பிள்ளை இல்ல இல்ல அம்மா, சங்கடப்பட்டு கிடக்குல்ல.
பிள்ளை இல்ல பிள்ளைன்னு பிள்ளை என்ன பிள்ளை பிள்ளை பார்த்தாலும் கோவமா வருது.
ஏம்பா
ஏம்மா எனக்கெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு.
உனக்கு என்ன, நீ பெத்து போட்டு உன் பாட்டுல போயிருவ.
பேருங்க
ஏன் வளர்க்க பிள்ளையா?
வேறவு.
அப்படி இருக்கும்போது ஆம்பளை என்னைக்கு பிள்ளை தூக்கி வளர்த்துருக்கியே, ஒருவேளை உங்களால ஒரு நிமிஷம் கூட வச்சிருக்க முடியுமா?
இல்ல நாங்களும் எடுத்து சமக்க முடியலாமா?
கிழிச்ச
எங்களால சமந்தது சமக்கும்.
அதானே. அவ சுமக்கா அப்புறம் பெத்து அவ தான் வளர்க்குறா.
ஆமா, உழைச்சி போடுறது நாங்க, உழைச்சி போடுறது நாங்க தானே.
நீ என்ன வளர்த்த? நீ கொலையத்தான் வளர்க்க. ஏய் நிப்பாட்டு, இந்த உழைக்குன்னு மட்டும் பேசாத, காதை திருவிடுவேன்.
பிறகு
அப்படி இருக்கும் பொழுது பெரிய உழைப்பு.
பிறகு எங்க உழைப்பு.
அவன் காலையில 5-4 மணிக்கு எழுந்திரிச்சு செடியை கொடியாக்கி, கொடியை செடியாக்கி, ரெண்டையும் வித்து துட்டாக்கி ஒட்டமா நொறுக்கிறாங்க.
சரி, அப்படியா?
நீ கட்டில படுத்துக்கிட்டு உனக்கு என்ன பேச்சு கேட்கறது?
நாங்க காத்தும் இல்லாம மழையும் இல்லாம வெயிலும் இல்லாம எதுவும் எதிர்பாராம உழைச்சாந்து தட்டுதமே,
எங்கன தட்டுத? கொலையில தட்டுத.
வீட்டுல தட்டுதமே, அதை வச்சுட்டு நீங்க வர சொல்ல பண்ணிட்டாலே நீங்க.
அது சரி. அடே அப்பா, போய் கீழே விழுந்துடாத. அது நல்லா தான் இருக்கு. அதுக்கு கூட நிலைமை இருக்கு, நமக்கு அது கூட நிலைமை இல்லை.
அதுக்குள்ள சந்தோஷம் கூட நமக்கு இல்லை.
அதுதானே. அதனால எம்மா ஏ நாகக்கண்ணி, பிள்ளை இல்லை பிள்ளைன்னு சொல்லி வருத்தப்படாத.
என்னங்க? சரி,
ஆண்டவன் கண்டிப்பா உள்ள கொடுப்பாரு. அது வரைக்கும் வாங்கிட்டு ஜவனேன்னு இரு.
அப்படியாங்க?
அதான் லீவ் எடுத்திருக்கல.
வருஷ காலமா இப்படிதான் சொல்றீங்க.
சரி
ஆண்டையும் கொடுப்பாரு, ஆண்டையும் கொடுப்பாரு.
சரி
நீங்க பாட்டு காலையில எந்திரிக்கீங்க, காடு கரையை சுத்திங்க, வந்து குப்புறச்சி படுத்துறீங்க, ஒரு கோயில் குளத்துக்கு கூட்டு போக முடிக்கீங்க.
அதானே.
எனக்கு பிள்ளை இல்லை, அந்த கஷ்டம் எனக்கு தான் தருது.
சரி.
சரி.
இப்ப நான் என்னடி செய்யட்டும்?
என்னடி செய்யட்டும்னு சொன்னா ஒரு பொறுக்குமா?
கத்தரிக்காவா, வெண்டைக்காவா, பூசணிக்காவா, முருங்கைக்காவா, வாழைக்காய், சொரக்காய், தடியங்காய், மாங்காய், இதெல்லாம் இதான் நான் படிச்சு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு.
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
அப்புறம் என்ன?
நீங்களும் கொஞ்சம் பெரியாச பண்ணுவலாங்க.
அக்கா எத்தனை அக்கா இருக்கா?
அது இருக்கா?
ம்.
மூத்தக்கா இருக்கா, இளையக்கா இருக்கா?
ஓ, அந்த அக்கா இல்ல, இது வாழைக்காய்.
ஓ அந்த அக்கா இல்ல, வாழைக்கா.
வாழைக்காய், வாழைக்காய்னா வாழைக்காய், முருங்கைக்காய்,
ஆமா, சொரக்காய்.
சுரக்காய், நீ பிறக்கா.
பூசணிக்காய்.
எப்போ டைலாக் பாரு அப்படி இருக்க. அது மாதிரி அந்த நாகக்கண்ணியானவள் கணவனிடத்திலே சொன்னா, என் கணவா ராஜமன்னா, கோழி சட்டை தோதானால் குப்பையிலே காலாரும், ஆடு சடை தோதானா வேலி.
சரி, மன்னா தானா தானா.